அனைவருக்கும் வணக்கம். மனதில் புது நம்பிக்கையை ஏற்படுத்தும் சிறந்த வரிகள். உன் வாழ்க்கையில் ஒன்றை அடைய வேண்டுமானால் அதற்காக இறுதி வரை போராடு. அதில் ஏற்படும் தோல்வியை நினைத்து கவலை கொள்ளாதே. தொடர்ந்து போராடு. போராடி போராடி சோர்ந்து விடாதே. மீண்டும் மீண்டும் தோல்வி வந்தாலும் தளர்ந்து விடாதே. உன்னால் முடிந்த முயற்சியை செய்து கொண்டே இரு. அது உன்னை சோதிப்பவனுக்கே சோதனையாகும், உனக்கெல்லாம் சாதனையாகும். எத்தனை தடைகள் என்று நினைத்து வருந்தாதே. உள்ளத்திலுள்ள நம்பிக்கைதான் தடைகளை உடைத்து வெற்றியை தேடித்தரும். உன் லட்சியத்தை நோக்கிய பாதையில் வேகத் தடைகள் இருக்கலாம். உன் லட்சியத்தின் மேல் நீ கொண்ட நம்பிக்கையில் சிறிதும் மனத்தடை வந்துவிடக் கூடாது. ஏனென்றால் முயன்றால் முடியாதது என்று எதுவும் இல்லை. முயற்சி செய்ய சிறு நொடி கூட தயங்காதே. முயற்சி செய்யும் போதுதான் தடைகளும் உன்னை தலைவணங்கும். ஒவ்வொரு சாதனையும் முயற்சி என்ற ஒற்றை செயலிலே தொடங்குகிறது. முயற்சி சிறிதே ஆனாலும் முயற்சிப்பது பெரிதாகும். முயற்சியின் எல்லை மூச்சுள்ளவரை, வெற்றியின் எல்லை முயற்சி உள்ளவரை. ஒருவனை மனிதனாக மாற்றுவது அவனுக்கு கிடைக்கும் வசதிகளும் உதவிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் தான். துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் விதைத்தால் எல்லாம் வெற்றிதான். உடல் பலமுடன் இருக்க விரும்பினால் முதலில் மனதை வலிமையாக்குங்கள். மனதைரியத்தை இழந்துவிட்டால் மனிதன் எல்லாவற்றையும் இழந்து விடுவான். நீ நடந்து போக பாதை இல்லை என்று கவலை கொள்ளாதே. நீ நடந்து சென்றால் அதுவே ஒரு பாதைதான். சவால்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போதுதான் வெற்றியின் உண்மையான மகத்துவத்தை உணர முடியும். குறிப்பிட்ட நேரத்திற்காகவோ அல்லது மனிதருக்காகவோ காத்திருந்தால் மாற்றம் வராது. நாம் நமக்காக தான் காத்திருக்கிறோம். நாம் தான் அந்த மாற்றம். சரியான தருணத்திற்காக காத்திருக்காதே. கிடைக்கின்ற தருணத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள். சோம்பேறி ஒரு செயலை முயற்சிக்கும் முன்பே சாதனையாளர்கள் பல முறை தோல்வியடைந்து விடுகிறார்கள். தோல்வியே வெற்றிக்கு முதல் படியாகும். உனக்கு வெற்றி கிடைக்கும் போதுதான் அறிந்து கொள்வாய், நீ கண்ட ஒவ்வொரு தோல்வியும் உன் வெற்றி என்று. சிறப்பான நாளை வேண்டுமானால் நேற்றை விட இன்னும் அதிகமாக உழையுங்கள். கடின உழைப்பு வெற்றியை தராவிட்டாலும் வெற்றிக்கான வாய்ப்பை நிச்சயம் அதிகப்படுத்தும். அடுத்த நொடியில் உன் வாழ்க்கை மாறலாம். அதற்காக உழைப்பதை ஒருபோதும் நிறுத்திவிடாதே. வாழ்க்கையில் வாழ வழியில்லை என்று புலம்பாதே. நீ செல்லும் பாதைதான் உன் வாழ்க்கை என்பதை மறந்துவிடாதே. வாழும் காலம் சிறிது என்பதால் நேரத்தை விரயம் செய்யாதே. வெற்றி தொலைவு என்பதால் முயற்சியை கைவிட்டு விடாதே. நேற்றைய தோல்வியை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதை தொடங்குவோம். இனிதே வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.